Hi guys, welcome to my channel. சில கதைகள் கத்தி சொல்ல வேண்டியதில்லை, அவை மெதுவாக சொல்லப்பட்டாலே நம்ம உள்ளத்துக்குள்ள ஆழமாக இறங்கும். இன்று அப்படிப்பட்ட ஒரு கதையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிறுமி, ஒரு பேனா, ஒரு புத்தகம், அவ்வளவுதான். ஆனால் இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு உலகத்தையே உலுக்கியது. அவங்க பேர் தான் மலாலா யூசப்சாய். இது அரசியல் கதை இல்லை, இது போர் கதை இல்லை, இது மத கதை கூட இல்லை. இது ஒரு குழந்தை நான் படிக்கணும்னு சொன்ன கதை, அவ்வளவுதான். ஆனால் அந்த படிக்கணும்னு சொன்னதுக்காக ஒரு துப்பாக்கி எடுக்கப்பட்டது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்ம படிக்கலாமா வேண்டாமான்னு தீர்மானிக்கிற உலகத்தில் ஒரு குழந்தை படிக்கக்கூடாதுன்னு கட்டளையிடப்பட்ட உலகத்தில் பிறந்தா அந்த குழந்தையின் மனநிலை எப்படி இருக்கும்? மலாலா பிறந்த இடம் பாகிஸ்தானில் சுவாட் பள்ளத்தாக்கு. வெளியில பார்க்க அழகான மலைகள், உள்ளுக்குள்ள பயம், துப்பாக்கி, கட்டுப்பாடு, மௌனம். அந்த மௌனத்துக்குள்ளே தான் ஒரு சிறுமியின் மனசு பேசப்பட்டது. ஏன் பெண்கள் பள்ளிக்கு போகக்கூடாதா? ஏன் புத்தகம் ஒரு குற்றமா? ஏன் நாம் படிக்கணும்னா பயப்படணும்? இந்த கேள்விகள் ஒரு பெரிய மனிதனுடையது இல்லை, ஒரு 10 வயது குழந்தையுடையது. நாம் அந்த வயசுல என்ன நினைச்சோம்? விளையாட்டு, சாப்பாடு, சந்தோஷம். ஆனால் மலாலா நினைச்சது எதிர்காலம், பெண்களின் உரிமை, கல்வி. இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும், மலாலா பயமில்லாதவள் இல்லை. அவளுக்கும் பயம் இருக்கு, குடும்பத்துக்கும் பயம் இருந்தது. ஆனால் பயம் அவளை மௌனமாக்கலை. துணிவு என்றால் பயம் இல்லாதது இல்லை, பயம் இருந்தும் சரியான விஷயத்துக்காக பேச முடிவது தான் உண்மையான துணிவு. அந்த துணிவுக்கு பெயர் தான் மலாலா. இப்போ நான் உங்களையே கேட்குறேன், நம்ம எது தடுக்குது? யாருக்கு பயப்படுறோம்? எதுக்காக மௌனமாக இருக்கோம்? ஒரு குழந்தை உயிராபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் உண்மையை பேசினா நம்ம மௌனமாக இருப்பது சரியா? மலாலா 1997 பாகிஸ்தானில் பிறக்கிறாங்க. அவங்க ஊர் மிங்கோரா சுவாட் பள்ளத்தாக்கு ஆகும். சிறு வயசுலேயே மலாலா பேனா, புத்தகம், நோட்டு புத்தகத்தோட தான் வாழ்கிறாங்க. வீட்டில் சூழல் கஷ்டமாக இருந்தாலும் அவங்க அப்பா ஜியாவுதீன் அவங்க தான் மலாலாவின் முதல் ஆசிரியர், முதல் ஆளுமையும் கூட. அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னு தெரியுமா? கல்வி மட்டும்தான் உன்னை உச்சிக்கு அழைக்கும் படிக்கட்டாகும். அந்த ஒரு வரி மலாலாவின் ரத்தத்தில் கலந்துச்சு. சுவாட் பள்ளத்தாக்குல தாலிபான் குழுவின் ஆட்சி பரவ ஆரம்பிச்சுது. அவங்க கொண்டு வந்த கொடுமையான விதி, பெண்களுக்கு பள்ளிக்கு செல்ல தடை. சின்ன சின்ன பள்ளிகள் மூடப்பட்டது. ஆசிரியர்கள் பயந்து போனார்கள். பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் கட்டுப்பாட்டுடன் இருந்தாங்க. ஆனால் அந்த சூழல்ல ஒரு 10 தொடக்கம் 11 வயசு பெண் மட்டும்தான் அமைதியாக அமர முடியலை. அவள் மனசு சொல்லுது, பெண்களுக்கு கல்வி வேண்டாம் என்றால் நான் அதற்காகவே பேசுவேன். 12 வயசிலேயே மலாலா பிபிசிக்கு ரகசியமாக தினசரி எழுத்து கொடுத்தாள். பெண் குழந்தைகள் பயப்படுற வாழ்க்கையை அப்படியே எழுதினாள். அவள் பெயர் கூட அவங்க ஆரம்பத்தில் தெரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் அந்த எழுத்து உலகத்தையே அதிரச் செஞ்சுது. ஏனென்றால் ஒரு குழந்தை சொன்ன உண்மை ஒரு முழு நாட்டின் நிலையையே வெளிப்படுத்திச்சு. அவள் எழுதிய ஒவ்வொரு வரியும் ஒரு கேள்வி. பெண் குழந்தைகளுக்கு கல்வி எதற்காக தடை?
மலாலா பிறகு ரகசியமாக எழுத வேண்டாம் முடிவெடுத்தாள். நேராக தொலைக்காட்சி முன்பு நின்று பேச ஆரம்பித்தார். பெண்கள் படிக்கணும், இது நம்ம உரிமைன்னு வெளிச்சத்துக்கு சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு சிறுமி இதை சொல்லுவது தாலிபானுக்கு அவமானம். ஆனால் மலாலா இவங்களுக்காக அச்சத்தில் விழுந்தவங்க இல்லை. அவள் இதே நேரத்தில் பள்ளிக்கு போய் பள்ளியிலிருந்து திரும்பி பிற பெண்களுக்கு தைரியம் சொல்ல ஆரம்பித்தாள். 2012 அக்டோபர் 9 மலாலா பள்ளியிலிருந்து பஸ்ஸில் வீடு திரும்புகிறா. திடீரென்று பஸ்ஸில் முன்னாடி ஒரு ஆயுதம் எடுத்த மனிதன் ஏறினான். யார் மலாலான்னு கேட்குறான். அவளை முகத்திலேயே நேராக சுட்டான். இந்த செய்தி உலகத்தையே அதிர செஞ்சுது. ஒரு குழந்தை கல்வி கேட்டதுக்காகவா இவங்க சுட்டாங்க? பல நாட்கள் உயிருக்கு போராடினாள், மரணத்தையும் வென்றாள். குணமடைஞ்ச பிறகு மலாலா என்ன சொன்னாள் தெரியுமா? நான் இப்போதுதான் ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு வாக்கியத்திலேயே அவள் மனசுல இருக்கிற அசுர சக்தி தெரியும். அவள் நோக்கம் மாறல. அவள் குரல் இன்னும் பெரிய சத்தமா மாறி உலகத்துக்கு கேட்டது. மலாலா குடும்பத்தோட யூகேயில் போய் குடியேறினாங்க. உலகமே அவங்க குரலை கேட்டது. மலாலா தான் அப்பாவுடன் சேர்ந்து மலாலா ஃபண்ட் உருவாக்கினாள். இதன் நோக்கம் உலகம் முழுக்க பள்ளிக்கு போக முடியாத பெண்களை கல்வி பெற செய்வது. போர் பகுதிகளில் வாழும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பான கல்வி, வறுமை காரணமாக கல்வி இழந்தவர்களுக்கு உதவி. இப்போது உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான பெண்கள் மலாலா ஃபண்ட் மூலம் படிக்கிறார்கள். அவள் சொல்வது, நான் துப்பாக்கிகளை எதிர்க்க மாட்டேன், கல்வியால் அதை வெல்வேன். 2014இல் மலாலா உலக இளைய நோபல் சமாதான பரிசு பெற்றவராவாள். அவள் நோபல் மேடையில் சொன்ன வரிகள், ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம், ஒரு பேனா, இவை எல்லாம் உலகத்தையே மாற்ற முடியும். இந்த பேச்சு இன்று வரை லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு தைரியம் கொடுக்கிறது. பெண்களின் கல்வி என்பது ஒரு கனவு அல்ல, ஒரு மனித உரிமை. ஒரு கதையின் முடிவு எப்போதும் என்ன நடந்ததுன்னு மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, அது நமக்கு என்ன கற்றுக் கொடுத்ததுன்னு கேட்கணும். மலாலா யூசப்சாய் கதையின் இந்த கடைசி பகுதி அந்த கேள்விக்கான பதில். மலாலா இன்று ஒரு மனிதர் இல்லை, அவள் ஒரு நம்பிக்கை. அவள் வாழ்க்கை நம்ம ஒவ்வொருவரையும் மௌனத்திலிருந்து எழுப்பும் ஒரு அழைப்பு. இங்கு ஒரு உண்மையை சொல்லணும், மலாலா மாதிரி துப்பாக்கி முனையில் நம்ம நின்று பேச வேண்டிய நிலை இல்லை. பெரும்பாலானவர்களுக்கு அது வரவும் வராது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அமைதியாக தாங்கி கொண்டிருக்கும் பல அநியாயங்கள் இருக்கே, அதுக்கு எதிராக நம்ம பேசணும். மலாலா நமக்கு ஒரே ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கா, அமைதி பாதுகாப்பு இல்லை, உண்மையாக பேசுவது தான் பாதுகாப்பு. துணிவு என்பது சத்தமாக பேசுவது அல்ல. துணிவு கத்துவதும் இல்லை, சண்டை போடுவதும் இல்லை. பயம் இருந்தும் சரியானதை மெதுவாக உறுதியாகவும் சொல்ல முடிவது தான் துணிவு.
மலாலா அப்படித்தான் பேசினாலும் கூட. பெண் சக்தியை ஒருபோதும் குறைச்சி மதிக்காதீங்க. ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ளே அடக்கினா அவள் கனவு அடங்கிடுமா? ஒரு பெண்ணை பள்ளிக்கு அனுப்பினா ஒரு தேசமே எழும். மலாலா இதற்கான உயிரோடுள்ள சாட்சி. ஒரு குரல் சிறியதா இருக்கலாம், தாக்கம் பெரியது. வாழ்க்கை நம்மளை உடைச்சாலும் நம்ம எழுந்தே ஆகணும். மலாலா உடைக்கப்பட்டாள், ஆனால் அவள் மனசு உடையலை. தோல்வி வந்தா, காயம் வந்தா, அவமானம் வந்தா அதுவே உங்கள் கதை முடிவில்லை, அது புதிய ஆரம்பம். இப்போது நான் உங்கள்கிட்ட ஒரு நேரடி கேள்வி கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்களை மௌனமாக்குறது என்னது? பயமா, வறுமையா, சமூக கட்டுப்பாடா, மக்கள் என்ன சொல்லுவாங்கன்ற எண்ணமா? ஒரு சிறுமி உயிராபத்து தெரிஞ்சும் உண்மையை பேசினா நம்ம ஏன் மௌனமாக இருக்கணும்? இதோட இன்றைக்கான சின்ன ஸ்டோரி முடிவடையுது. மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.